சூப்பர் ஸ்டாரும் ஒரே நாளில் பிறந்தவங்க. அவர் 12/12, நானும் 12/12. நான் 57, அவர் 50. என்னை விட ஒரு 7 வயசு சின்னவர் அவர் சூப்பர் ஸ்டார். மற்றபடி அவரும் நானும் ஒரே நாளில் பிறந்தநாள் கொண்டாடுவோம். அவர் அவர் வீட்டில் கொண்டாடுவார், நான் எங்கள் வீட்டில் கொண்டாடுவோம். உண்மையான சூப்பர் ஸ்டார் யார்? வள்ளுவர் தான். இதுல வேற ஏதாவது பதில் இருக்கா? இந்த சூப்பர் ஸ்டார்லாம் வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க, எல்லாம் போயிடுவாங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பர் ஸ்டார் வருவாரு, சூப்பர் ஸ்கொயர் ஸ்டார் வருவாரு. ஆனா ஒரே சூப்பர் ஸ்டார் காலம் கடந்து நிக்கிறவரு, நம்மளை எல்லாத்தையும் சூப்பர் ஸ்டாரா மாற்றுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வள்ளுவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்பாங்க, ஏன் நான் படிக்கணும்? இந்த தாமிரா மாதிரி யங்கஸ்ட் கேர்ள் நம்ம டீம்லயே இங்க வந்திருக்கக்கூடிய பெருந்திரளான கூட்டத்தில் வந்து யங்கஸ்ட் கேர்ள் யாருன்னா தாமிரா.
Youngest boy நான்.
இல்ல இல்ல, யங்கஸ்ட் பாய் நான். அப்ப நாம நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுக்க போறோம், நாம எப்படி சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும்? எங்க டிபார்ட்மெண்ட்ல என்னை பத்தி இருக்கிற துறையில இந்தியன் இங்க அமெரிக்காவில் வந்து இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ்னு சொல்லுவாங்க, நம்ம இந்தியாவில் வந்து இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ்னு சொல்லுவோம். அதுல வந்து நான் வந்து பணி நிறைவு பண்ணுறதுக்கு முன்னால 5 ப்ராவின்ஸ்க்கு இந்தியாவில் சதர்ன் இந்தியாவுக்கு I was head of the bench. ஒரு தென்னிந்தியா முழுக்க அதில் வந்து ஒரு தீர்ப்பாயத்தில் தலைவராக இருந்தேன் நான். இந்த இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ் 2000 பேர் என்கிட்ட ஒர்க் பண்ணாங்க. ஆந்திராவில் மட்டும், ஆந்திர பிரதேஷ் இந்தியாவில் 2000 people, 10 commissioners are working with me, such big team. But எனக்கு வாழ்க்கை பூரா இந்த வள்ளுவம் வந்து என்னை உயர்த்தி பிடிச்சிருக்குது. அதனால தான் ஒரு 20 வருஷமா சிங்கப்பூரில் ஒரு 4 வருஷம் நான் வந்து இந்திய தூதரகத்தில் ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி காமர்ஸ், அதுதான் வந்து 2003லேருந்து 2007 வரைக்கும் இருந்தேன். அப்போ தான் வந்து இந்த வள்ளுவம் வந்து என்னை மீண்டும் வந்து வள்ளுவர் வந்து என்னை பிடிச்சி இழுத்தார். தம்பி கொஞ்சம் வந்து பாரு, இந்த கன்ஃபூஷியஸை பற்றி இங்கே சிங்கப்பூர்ல பூரா பேசிகிட்டே இருப்பாங்க. கன்ஃபூஷியஸ் இன்ஸ்டியூட் உங்களுக்கு தெரியும். கன்ஃபூஷியஸ்க்கு ஒரு சீடர்கள் கிடைச்ச மாதிரி, கன்ஃபூஷியஸ்க்கு மாணவர்கள் கிடைச்ச மாதிரி, கன்ஃபூஷியஸ்க்கு மக்கள் கிடைச்ச மாதிரி வள்ளுவருக்கு யாரும் கிடைக்கலங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா கன்ஃபூஷியஸ் போய் நெட்ல போய் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் தெரியும், பல பேருக்கு தெரியும். ஆனா வள்ளுவர் இன்னும் உலகம் அறியப்படாத ஒரு பெரிய பெரிய பொக்கிஷம் வந்து அங்கே நம்மகிட்ட இருக்குது. அதை வந்து அது போய் சேரலைன்னா காரணம் என்னன்னா நாம தான். வேற யார் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தார். அதுக்கு முன்னால ஒரு மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அது என்ன யாருக்கா தெரியுமா?
இந்த மாதிரி பல விஷயம் நாம இன்னைக்கு பார்க்க போறோம், சிந்திக்க போறோம். இதோடு மட்டும் நிற்க போறது கிடையாது. அது உள்ள என்ன இருக்குது? இன்னைக்கு என்னன்னா திருக்குறள் எனக்கு தெரியாத திருக்குறள் என்ன சொல்ல போறாரு அப்படிதான் பல பேர்த்துடைய அந்த என்ன சொல்றது மனநிலை இருக்குது. ஆனா வள்ளுவத்துல உண்மையில சொல்ற மூழ்கி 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 பார்த்தீங்கன்னா management concepts, sociological concepts, psychological concepts, medicine, of course, the basis of medicine, everything about management, not basis of management. என்ன பொறுத்த வரைக்கும் வள்ளுவத்துல everything about management, everything about friendship, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. வள்ளுவம் அதிகமா வெளியே போகாததுக்கு காரணம் அவருக்குன்னு யாருமே இல்லை. சைவம், சமணம், கிறித்தவம், இஸ்லாம் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வந்து வெளியே கொண்டு போகுது. அமைப்பே இல்லாம யாருமே இல்லாம இறைவனை போல அனாதையா இருக்கிறவர் வள்ளுவர் தான். வள்ளுவர் தான் தனியா நிற்கிறார். ஒவ்வொரு தமிழரும் இதை வந்து தமிழ்ல வந்ததுக்கு நாம பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த உலகம் பூரா போய் சேரலையே அப்படிங்கிறதுக்காக வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி அது. இப்படி சிங்கப்பூர்ல இருக்கும்போது கன்ஃபியூஷன்ஸ் என்ன சொல்றாரு எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வள்ளுவத்து பக்கம் திரும்பி பார்த்தேன். 20 வருஷம் போயிடுச்சு. நான் போகிற இடமெல்லாம் வள்ளுவத்தை வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது. இதை பயன் இருக்கா பேசுறதுல? வள்ளுவத்தை முழுசா உள்வாங்கி வாழ முயற்சி பண்ணணும். வாழ முயற்சி முடியுமா சார்? அதெல்லாம் இந்த காலத்துல முடியுமா? இன்னைக்கெல்லாம் உலகம் வேறு மாதிரி போயிட்டு இருக்கு. உலகம் வேற மாதிரி தான் போகும். உலகம் வேற மாதிரி தான் போகும். ஏன்னா சில பேர் இப்படி இருப்பாங்க, பல பேர் அப்படிதான் இருப்பாங்க. என்னைக்கு இப்படிதான். சில பேர் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க. இந்த பல பேர் இருக்காங்க மத்தியில நடுமத்தில் அவன் இந்த பக்கம் சேர்றதா அந்த பக்கம் சேர்றதான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களை நான் நோக்கி தான் வள்ளுவர் வந்து நம்பிக்கையோட சொன்னதுதான் வள்ளுவர். எந்த விதமான மதம் சாராது, இறை சார்ந்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். வள்ளுவர் வந்து இறை மறுப்பாளர் அல்ல. பல பேர் அவர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா என்னுடைய புரிதல்ல 20 வருஷம் நான் பயணித்ததுல கடவுள் வார்த்தை அவர் எழுதல. எனக்கு கடவுள் இல்லையே, எனக்கு பிடிக்காதியா, அவர் வள்ளுவர் பிடிச்சா அவர் வச்சுக்கிட்டோம். வள்ளுவருக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறது, வள்ளுவத்துல என்ன சொல்லிருக்குங்கிறத நான் முழுசா உள்ள வாங்கி அதான் நீங்க முயற்சி பண்ணி ஒரு மதம் சாராத, ஒரு இனம் சாராத, ஏன்னா தமிழ் கூட எழுதி அவரு தமிழ் இனம்னு எங்க எழுதிருக்காரா? தமிழ் அரசர் பேர் சொல்லிருக்காரா? நதி பேர் சொல்லிருக்காரா? இல்லை. இப்ப என்னுடைய நண்பர் ஆர் பாலகிருஷ்ணன் 1984 அவர் ஐஏஎஸ் சேர்ந்தார். நான் 1985 ஐஆர்எஸ் சேர்ந்தேன். எங்களுக்கு ஆரம்பத்தில் பழக்கம் இல்லை, அப்புறம் ஒரு பழக்கம் வந்தது. அவர் சொல்லுவார், திருக்குறள் என்பது ஒரு தனி மனிதனின் குரல் அல்ல. அது வள்ளுவர் அவர் யோசிச்சு அவர் எழுதுனா, இல்லை மேலிருந்து அவர் வந்து அவர் உட்கார்ந்து எழுதினாரா? வள்ளுவம் என்பது ஒரு தனி மனிதனின் குரல் அல்ல, ஓர் உயர் நாகரிகத்தின் ஒட்டுமொத்த தெளிவின் திறன், நாகரிகத்தோடைய திரட்சி. இந்த திரட்டி பால்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வெறும் பால் இங்கே போனீங்கன்னா வேற கொழுப்பு வந்து வேற நிலையில போட்டு நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வச்சிருக்காங்க, வால்மார்ட்டில் வச்சிருக்காங்க. ஆனால் வள்ளுவம் வந்து திரட்டி பால் அப்படியே உள்ள வாங்கிக்கணும். எப்படி தாய்ப்பால் வந்து எப்படி ரொம்ப முக்கியமோ, நீங்க தாய்ப்பாலே கொடுக்க முடியாத காலகட்டத்தில், நினைச்சாலும் கொடுக்க முடியாத காலத்துல கூட இருக்காங்க. தாய்ப்பால் எப்படி குழந்தைக்கு முக்கியமோ அது மாதிரி நம்ம தமிழ்பாலை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அது முக்கியமான பால் வந்து எதுன்னா வள்ளுவம். கலப்படம் இல்லாத பால் நம்ம கையில கிடைச்சிருக்கிறது. நம்மளாம் செஞ்ச தவம் நமக்கு வள்ளுவம் வந்து அப்படியே கையில கிடைச்சிருக்கு. அதுல ஏதாவது இடைச்சல்கள் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பல பல பேர் ஆராய்ச்சி அறிஞர்கள்லாம் பேசிக்குவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1300 ஆண்டுகளுக்கு முன்னால வந்து மணக்குடவர்னு அவர் தான் முத முதல்ல உரை எழுதினார். அந்த உரை தொடங்கி 1330 குறள் தான் இருக்குது. அதுல எந்த விதமான இடைச்சல்களும் இல்லை என்பது என்னுடைய கருத்துக்கள். இப்ப நம்ம நேரடி இந்த ஃபார்மல் உங்க ரெண்டு இன்னைக்கு என்ன பண்ணா, இதை சொல்றேன், இந்த புத்தகத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். முதல்ல புத்தகத்தை பத்தி சொல்லிடுறேன். இரண்டாவது வந்து பார்ட் 2 எல்லாம் பாகுபலி பார்ட் 1 வந்துருச்சு, பார்ட் 2 வந்துருக்கு, வெயிட் பண்ணி போய் பார்த்தோம். அதே மாதிரி இதை வந்து இளங்கோ என்ன சொல்றாருன்னா, சிவன் இளங்கோ என்ன சொல்றாருன்னா, இதை மட்டும் நீங்க பேசுன புத்தகத்தை சொல்றது என்ன இருக்கு, புத்தகத்தை கண்டிப்பா இங்க இருக்கவங்களாம் வாங்கி படிப்பாங்க, அதுல என்ன செய்யணுமோ அதையே செய்யறதுக்கு நாங்கெல்லாம் கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம். இல்லை நீங்களும் முயற்சி பண்ணி தானே டொரண்டோ தமிழ் இருக்கை அமைச்சிருக்கீங்க, நீங்களும் முயற்சி பண்ணி தானே ஜியு போகக்கூடிய சிலை வச்சிருக்கீங்க. இதுக்கு அடுத்த முயற்சி நம்ம செய்ய மாட்டோமா? தாமரா மாதிரி அடுத்த குழந்தைங்களாம் செய்ய மாட்டாங்களா? ஜெசிகா, ஏஞ்சலினா, நண்பர் ராஜு வந்திருக்காரு. ஏஞ்சலினா சொல்றாப்புல, தமிழை நான் படிச்சுக்கிட்டு பரப்பணும். இங்கே உட்காந்துட்டாங்க, இங்கே தான் பிறந்த வளர்ந்த குழந்தை, நாகர்கோவில் பொண்ணு. நான் இங்கே தான் வந்து நான் படிச்சுட்டு தமிழை எழுதிட்டு உள்ளே போய் பரப்பணும். யாரும் சொல்ல கிடையாது. வீட்டில் சொல்ல 3 குழந்தைகள் ஒரு குழந்தை வந்து தமிழுக்காக தத்து கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க.
அதனால வந்து வள்ளுவத்தை அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், இதை முதல் பகுதியில் சொல்லுவேன். சிவநிலவன் சொன்னாரு, வள்ளுவத்தை பத்தியும் கதைக்கலாமே அப்படின்னாரு. கண்டிப்பா கதைக்கலாம். ஏன்னா ராமாயணம்லாம் அந்த காலத்துல படம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 4 மணி நேரம் போடும். படம்லாம் இப்போ வந்து 60 நிமிஷம் எபிசோட்லாம் ஒவ்வொரு சீசன் வந்து 40 மினிட்ஸ், அதாவது 20 மினிட்ஸ் எபிசோட்லாம் இருக்குது. அப்போ வந்து 4 மணி நேரம் உட்கார்ந்து படத்தை பார்ப்போம். அப்போ இதில் வந்து பார்ட் 2 4 மணி நேரம் உங்களை உட்கார வைக்கிற எண்ணம் கிடையாது. பட் பார்ட் 2ல் வந்து ஒரு சின்ன போர்ஷன், அது வந்து Thirukkural is an operating manual, Thirukkural is an standard operating procedure for meaningful, effective and joyful living. இதான் செகண்ட் போர்ஷன் படம் இன்னைக்கு. உங்களுக்கு தெரியும், நீங்களாம் பல பேர் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்துருக்காரு அவர் தாமஸ் ஹிட்டோஷி புரிக்ஷ்மா. அவர் நாங்கள் ஒரு 2 மணி நேரம் நேர்காணல் இணைய வழியாக பண்ணோம். அவர் என்ன பேர் வச்சிருக்காரு, அவர் தான் வந்து லேட்டஸ்டா அண்மை காலத்துல மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கில மொழிபெயர்ப்பு, தமிழர் அல்லாதவர் இந்தியர் அல்லாதவர் மொழிபெயர்த்த ஒரு மொழிபெயர்ப்பு தாமஸ் ஹிட்டோஷி புரிக்ஷ்மா. மருத்துவத்தில் வந்து தங்கியிருந்து தமிழ் படித்து ராமகோட்டின்னு அவருடைய ஆசிரியர், அவர் தான் அவருக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாரு. ழகரம் ரொம்ப சிறப்பாக சொல்லுவார் தாமஸ் ஹிட்டோஷி புரிக்ஷ்மா. அவர் என்ன சொல்லுவாருன்னா, எத்திக்ஸ், பவர் அண்ட் லவ். உங்களுக்கு தெரியும், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால். அவர் வந்து ரெண்டாவது போர்ஷன் பொருட்பாலுக்கு என்ன சொல்லிருக்காருன்னா பவர். நான் கேட்டேன், ஏன் பவர்னு பேர் வச்சீங்க? Power, money is power. இப்போ பக்கத்தில் கனடா நாட்டுக்கு பக்கமாக எலெக்ஷன் நடந்தது, அங்கேயும் அவர் எலன் மஸ்க் வந்து power behind the power is power behind the power. ஏன்னா பணம் இல்லைன்னு வச்சுங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க. அது வள்ளுவர் சொல்றாரு. அவர் தான் சொல்றாரு, அந்த பொருட்பால்ங்கிறது நீங்க தமிழர்கள் சரியா புரிஞ்சிக்கல. மலேசியாவில் அவர் சாமியோடைய மகன் சரவணன் நினைக்கிறேன், தத்துவ சரவணன் நினைக்கிறேன், அவர் ஒரு கூட்டத்தில் சொன்னார், தமிழர்கள் வந்து திருக்குறள் வந்து வெறும் இலக்கியமாக படிச்சிட்டாங்க, கவிச்சுவைக்காக படிச்சாங்க, நயத்துக்காக படிச்சிட்டாங்க, பொருள் நயத்துக்காக படிச்சிட்டாங்க, ஆனால் பொருள் சம்பாதிக்கிறதுக்காக படிக்கல. ஏன்னா வள்ளுவர் பொருள் எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறது தான் வந்து 700 திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா பொருள் இருந்தாதான் வடை காஃபி எல்லாம் சாப்பிட்டு நம்ம தெம்பா உட்கார முடியும்.
நம்ம சிவன் இளங்கோ எப்பயுமே வந்து முன்னால் நிற்பாரு. Any common cause is there. அவர் இருக்காருன்னா பிரேமா வந்து கூடயே இருக்காங்க. நான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க முன்னால் நிற்பாங்க, இவங்க பின்னால் நிற்பாங்க இல்லையா? அதனால பொருள் பற்றி ரெண்டாவது சொல்றாரு. அதனால தான் நான் வந்து பவர்னு பேர் வச்சேன் அப்படின்னாரு தாமஸ். நான் அவர் நேர்காணல் பண்ணும்போது கேட்டேன். அப்போ தமிழர்கள் நம்ம சரியாக புரிஞ்சிக்க வேண்டியது எதுன்னா, இந்த திருக்குறள் எடுத்துட்டு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை நம்ம பயன்படுத்தணும். அதான் செகண்ட் போர்ஷன் நான் சொல்ல போறேன். அது லேசாக தான் சொல்லுவேன். இல்லை திருக்குறளை பற்றி சொன்னோம்னா மணிக்கணக்கில் சொல்லிட்டே இருக்கலாம், பேசிட்டே இருக்கலாம். ஆனால் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது. அதை தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இது நான் இப்போ இதுக்கு ரிமோட் இருக்கா எனக்கு?
ஓகே.
அவர் எங்கே இருக்கா? இதில் ஆப்ரேட் பண்ணிக்கலாமா?
என்ன?
இது சரி சரி. இது அப்பா ஸ்லைட் சேஞ்ச், ஸ்லைட் சேஞ்ச் பண்ண. சரி சரி. இதான் அந்த புத்தகம் சொன்ன பார்த்தீங்களா? அதான் Thirukkural translation world languages. நான் இந்த செஷனை வந்து ரெண்டு பேத்துக்கு டெடிகேட் பண்ணுறேன். ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் தான் சில பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்டில் வச்சுருக்கீங்க. இந்த முறை எனக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அவர் இங்கே தான் பிறந்திருக்காரு. அவர் இங்கே பிறந்து அப்புறம் லண்டன்லாம் போயிட்டு இந்தியா வந்து மறுபடியும் லண்டன் வந்து ஆக்ஸ்போர்டில் இருந்து மறைகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பர்டிகுலர்லி அவர் என்ன காந்தி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காந்தி வந்து நிறைய சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை நான் காந்தியை பற்றி நான் நிறைய படிச்சுட்டு இருக்கேன். காந்தி வந்து 19 வயசுல லண்டன் போகிறார். 25 வயதில் வந்து தென்னாப்பிரிக்கா போகிறார். 26 வயசுல வந்து பப்ளிக் காஸ் அவர் இறங்கிறார். பாலசுந்தரத்துல இருந்து அவர் கதை மாறுனது உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் சொல்றாரு, அவரு இந்த கடைசி வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
We ought to learn the Tamil language and prefer it to English and place it above all other languages. தூத்துக்குடியில் ஒரு கூட்டத்தில் சொல்றாரு. இந்து நாடுகளில் வந்து கலெக்டர் ஒர்க்ஸ் ஆஃப் மகாத்மா காந்தியில் இது இருக்குது. எல்லாமே வந்து தரவுகளோட சொல்லணும். ஏன்னா தமிழர்கள் வந்து நம்ம மேல ஒரு நம்பிக்கை இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம எல்லா மனசுக்கு வந்து போல சொல்லிக்கணும். அதே போல அந்த வாட்ஸ்அப், அந்த சோசியல் மீடியாவில் வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம சரியா எதுவும் பார்க்கறதே இல்லை. இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் தள்ளு குப்பையை, இந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் குப்பையை தள்ளு, எல்லா குப்பையும் தேக்கி உள்ள போட்டுக்கிறோம். நாம தரவுகளோட இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் டெடிகேட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா அவரும் வந்து அப்படி முடிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் இதுல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஏன்னா மனிதர்கள்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது தானே. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து காந்தி முழுக்க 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 வள்ளுவத்தை வாழ முயற்சி பண்ணாரு. ரெண்டு பிரின்சிபல் அவருக்கு பொறுத்த வரைக்கும் ட்ரூத் அண்ட் நான் வயலன்ஸ், வாய்மை இன்னா செய்யாமை. 10 10 குறள் வந்து வள்ளுவர் வச்சிருக்காரு. தயவு செஞ்சு இன்னைக்கு வீட்டில் போய் நிறைய ஹோம் ஒர்க் நீங்களே வந்து ஏதாவது நோட் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாய்மை இன்னா செய்யாமைன்னு 2 அதிகாரம் வச்சிருக்காரு. படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு காந்தி அவருடைய வாழ்க்கையில பின்பற்றிருக்காரு. ஆனா இதை படிச்சுதான் அவன் படிச்சாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா திருக்குறள் படிச்சிருக்காரு, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. அப்புறம் ஜியு போப் என்ன சொல்ற பாருங்க, எப்பவுமே நமக்கு என்னன்னா நம்மளை பத்தி இன்னொருத்தர் சொல்லணும், நமக்கு நாமே பேசிட்டு இருக்கக்கூடாது. இந்த மறைவாக கரைகள் நமக்குள்ளே பேசி பாரதியாருடைய ஒரு பாடல் ஒன்று இருப்பேன், அதுல ஒரு மகிமை இல்லை. நம்ம கிட்ட புலமை இருக்கா, வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். வேற ஒருத்தன் வந்து பார்த்துட்டு ஆமா உண்மையிலேயே நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லு. யார்? ஜியு போப் ஒரு மிஷனரி, தரவா பைபிள் படிச்சவர், தரவா பைபிள் நல்லா படிச்சிருப்பாரு. அவரு என்ன சொல்றாரு பாருங்க, இது நமக்கு எல்லாருமே பெருமைப்பட வேண்டியது, தமிழர்கள் அப்படின்னு உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, it is in the land of people with very high ethical codes and who nurture human discipline that such moral books are created and could be created. Thirukkural is as clear as an unpolluted spring அப்படின்னு சொல்லி முடிப்பார். இது இவ்வளவு பியூரா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் ஜியு போப் சொல்றாரு. இது எங்க வரும் அப்படின்னா, அவர் பாலகிருஷ்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, அதேதான் ஒரு உயர் நாகரிகத்தின் ஒட்டுமொத்த தெளிவின் திறன். ஜியு போப்ப காந்திக்கு நல்லா தெரியும். தெரியல, ரெண்டு பேரும் நேரம் பார்த்துக்கிட்டது இல்லை, அவருடைய புத்தகங்கள் மூலமா தெரியும். அவர் கண்டிப்பா ஜியு போப் எழுதுற திருக்குறளை படிச்சிருக்காரு. ஜியு போப் மறைந்தப்ப அவர் ஒரு ஆபிச்சுரி எழுதுறாரு. அது கலெக்டர் ஒர்க்ஸ் மகாத்மா காந்தி வால்யூம் 20 நண்பர் கண்ணன் இதெல்லாம் வந்து பதிவு பண்ணிருக்காரு. பொள்ளாச்சியில் காந்திய நண்பர், திருக்குறள் நண்பர் அவர் கண்ணன் அப்படின்னு இருக்கார், அவரு பதிவு பண்ணிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஜியோ போப்புக்கு தமிழ் மக்கள் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும், ரொம்ப நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். என்ன காரணங்கள் போட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஜியு போப் திருக்குறளை மொழிபெயர்த்தார். அவர் தான் முதல் முதல்ல முழுக்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் அவர் தான். அவருக்கு முன்னால் மொழிபெயர்த்திருக்காங்க, முழுசாக பண்ண கிடையாது. ஆனால் முழுக்க 133 அதிகாரமும் மொழிபெயர்த்தவர் வந்து ஜியு போப். அவரு பற்றி மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. அவரு திருக்குறள் மொழிபெயர்த்து இல்லாமல் தமிழ் கற்பது எப்படி, நடேசன் ஐயர்னு அந்த காலத்துல திருவல்லிக்கேணியில ஒரு புத்தக கடை வச்சிருந்தார். காந்திக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். காந்தியை போனால் அவர் வீட்டில் தங்குவார். அவர் வந்து இந்த காந்தி நூல்லாம் நிறைய போட்டிருக்காரு. அவர் ஜியு போப்படி நூலும் நடேசன் ஐயர் போட்டிருக்காரு. அதில் வந்து தமிழ் இலக்கணம் கற்பது எப்படி அப்படின்னு ஒரு நூல் வந்து ஜியு போப் இருக்காரு. அந்த புத்தகத்தை காந்தி கப்பலில் வரும்போது, இந்தியாவிலிருந்து கப்பலில் வரும்போது 27 வயசுல வந்து காந்தி சென்னைக்கு போறாரு. சென்னையில காந்தி போனதுக்கு கூட்டம் எவ்வளோனா 10,000 பேர் வந்து கூட்டிருக்காங்க. பச்சைப்பன் கல்லூரியில் வந்து கூட்டம் நடக்குது. 27 வயசு பையன் பேசினான்னா யாராவது 8,000 10,000 பேர் வருவாங்களா? அது அந்த காலத்துல காந்தி 27 வயசு பையன் பேசினா எல்லாம் ஹைகோர்ட் ஜட்ஜு, இவர் பெரிய பெரிய பிரஸ், ஹிந்துவோடைய கஸ்தூரி ஐயங்கார் எல்லாம் பெரிய ஆளுங்களாம் போய் அங்கே உட்கார்றாங்க. இல்லை நமக்காக அவர் வேலை செய்யறாரு. காரணம் என்ன? காந்திக்கு வந்து கூட்டமாது, இன்னைக்கு இவ்வளவு பேர் கூட்டம் வந்து எனக்கு வந்து கூட்டமாது, இது வள்ளுவருக்காக வந்து கூட்டம். காந்திக்கு அவ்வளவு பேர் கூட்டம் வர்றாங்க. அந்த காந்தி முறைப்படி தமிழை படிச்சிருக்காரு. ஜியு போப் எழுதின இலக்கண நூலை வச்சு படிச்சிருக்காரு. அந்த இலக்கண நூல்ல அட்டை என்ன போட்டிருக்கோம்? கற்க கற்க கசடரும். இது மேல வந்து அந்த நூல்லையே போட்டிருக்காங்க. இதை நீங்க நெட்ல போய் கேட்டீங்கன்னா அந்த ஆர்கைவ்ஸ்லாம் இருக்குது, இந்த புத்தக நூல் இருக்குது, அதுல இது மாதிரி போட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை வந்து உருவாக்குன அவங்க யார் அப்படின்னா இந்த 6 பேர். தாமிரா மாதிரி ஒரு இளைஞர் அஜய்ன்னு நாங்கள் ஒரு பர்டிகுலர் பாட்டில் சேர்த்துக்கிட்டோம். எங்கள் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன பையன் இருந்தாலும் நாங்களும் சின்ன பையனாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். அவர் வந்து மேலே இருக்கவர் வந்து பாஸ்தாதி, அவர் தான் எனக்கு வந்து சிவன் அறிமுகப்படுத்தி வச்சார். பெட்னாவில் ரொம்ப ஆக்டிவ் ரோல் அவர், MS உதயமூர்த்தியுடைய சீடர் அவர். அடுத்தது அஷ்ரப், அவர் 6-7 மொழி தெரியும். மலையாளம் தாய்மொழி, அரபி தெரியும், ஹிந்தி தெரியும், ஓரளவுக்கு நல்லா தமிழ் தெரியும், ஓரளவுக்கு மலையாளம் தெரியும். ரொம்ப நல்ல மனிதர், கால்நடை மருத்துவர். ஆனால் 25 ஆண்டுகளாக திருக்குறள் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு அவர். அடுத்தது நான் எனக்கு அது அதே மாதிரி தான் இருக்கேன். அந்த டை என்னைக்கு வீட்டில் வச்சு சொல்லிட்டேன். அடுத்தது இளங்கோ, அவர் இளங்கோவன் தங்கவேலு அப்படின்னு அவர் குடியாத்தம் தமிழ்நாட்டில். அவர் வந்து அவங்க தான் கம்ப்ளீட் ட்ராக்கர் போட்டு இது பண்ணது. இந்த ப்ராஜெக்ட் கன்சீவ் பண்ணது பார்த்தசாரதி. அப்புறம் வந்து அவர் செந்தில் துரைசுவாமின்னு டல்லஸில் இருக்காரு. அவர் வந்து 44 வயசுல வந்து திருக்குறளை முழுக்க மனப்பாடம் பண்ணி பரிசு வாங்கிட்டார்.
சில பேர் மனப்பாடம் பண்ண முடியுமா, வயசாச்சு அப்படிங்கிறாங்க. 70 வயசுல மனப்பாடம் பண்ணவங்களும் இருக்காங்க, நம்ம டீமில் இருக்காங்க. கோபி சிங் தஞ்சாவூர்ல இருக்காரு. அவர் கனடாவில் மகள் வந்து ஆட்டோவாவில் இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வந்துடுவார் இங்க. திருக்குறள் முற்றோதல் மனன பயிற்சியை கொடுத்துட்டு இருக்காரு. 60 குழந்தைகளுக்கு மேலே வந்து அவர் மனப்பாடம் பண்ண வச்சுட்டாரு. கோபி அவர் 70 வயசுல மனப்பாடம் பண்ணார். இப்போ 44 வயசுல மனப்பாடம் பண்ணவர் செந்தில். அஜய் செல்வன் நம்ம அதில் இருக்கக்கூடிய இளைஞர். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்ததுன்னு நான் சொன்னேன். பார்த்தசாரதி தான் இது பண்ணாரு. ராம்மோகன் அழகப்பா நீங்கள் பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த திருக்குறள் வந்து இந்த பைபிள் கெட்டப்பில் ஒரு பைபிள் வந்திருக்கும். அந்த பைபிளை வந்து போட்டவர் வந்து ராம்மோகன் அழகப்பா. 10,000 காப்பி போட்டார். பைபிள் ப்ரெஸ்லேயே போய் அடிச்சார். அதே மாதிரி பேப்பர் பண்ணார். நான் சொன்னேன், சிவகாசியில் எடுத்தாருங்க, கொஞ்சம் கம்மியாக விலை ஆகும் அப்படின்னு. அது மொத்தமாகிடும், ஒரு இன்ச்சு அதிகமாகிடும், எனக்கு அங்கேயே தான் அடிப்பேன் அப்படின்னு அடித்து அந்த புத்தகத்தை ஒவ்வொரு தமிழனுடைய வீட்லையும் இருக்க வேண்டிய நூல் இந்த நூல்ங்கிறது. அவர் வந்து 12/12/2019 கேன்சர். 1 கோடி ரூபா கொடுக்கலாமே, ஒரு 1 மில்லியன், சரி ஹாஃப் மில்லியன் கொடுக்கலாம், ஹாஃப் மில்லியன் கெனடியன் டாலர் கொடுக்கலாமே, ப்ரைஸாக கொடுக்கலாமே, வருஷத்துக்கு government of India, government of Tamil Nadu support பண்ணலாமே, எவ்வளவோ செலவு பண்ணுறோமே வள்ளுவருக்காக. உலக அளவில் வந்து வள்ளுவத்தை யார் கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு இந்தியா மூலமாக இந்த இது கொடுக்குறோம். அமைதியும் சமாதானமும் சாந்தமும் நிலவரத்துக்கு வள்ளுவம் தான் உதவி செய்யும். ஏன்னா எந்த விதமான மதம் சாராத நூல் அப்படின்னு கொண்டு போகணும்னு அங்கே கொண்டு போய் வைக்கணும். ஆர்டிகல் 1(2)(c) வந்து யுனெஸ்கோ கான்ஸ்டியூஷன் போய் நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில டீட்டெயில் இருக்கும். அதில் பிரியாம்பிள் சொல்கிறான் பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பிரியாம்பிளில் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, சண்டை எங்கே நடக்குது உங்களுக்கு தெரியும். இப்போ எங்கெங்கெல்லாம் உலகத்தில் சண்டை நடக்குது உங்களுக்கு தெரியுது. எல்லா இடத்துலையும் சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. அந்த சண்டைக்கு காரணம் என்னன்னு இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் எல்லா நாடுகளும் கூடி யோசிச்சாங்க. யோசிச்சு அதனுடைய விளைவாக வந்தது தான் யுனைடெட் நேஷனுடைய ஆப்ஷன் தான் யுனெஸ்கோ. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் யுனெஸ்கோ. அதில் என்ன சொல்றாங்க பாருங்க, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? Since wars begin in the minds of men. சண்டை எங்க ஆரம்பிக்குது? மனசில் ஆரம்பிக்குது. Minds of men. It is in the minds of men that the defense of peace must be constructed. வெளியே போய் பீஸுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பார்டர்ல போய் சவுறு கட்ட முடியுமா, அல்லது வேற ஏதாவது பண்ண முடியுமா? இப்போ மைண்ட்ல வந்து பீஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்ல கிடையாது, உலகத்தில் கூடிய எல்லாரும் சேர்ந்து செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் முடிவெடுத்து இந்த மாதிரி வந்து அதுக்கு என்னென்ன காரணம்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நான் இதில் போட்டிருக்கிறது ஜஸ்ட் தான் போட்டிருக்கேன். அந்த ப்ரீஆம்பிள் மட்டும் படிங்க, ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறதுல நமக்கு தேவையில்லை. என்ன நோக்கத்துக்காக அது ஆரம்பிக்கப்பட்டது, அந்த நோக்கத்துக்கும் வள்ளுவத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? நிறைய சம்பந்தம் இருக்குது.
அதை சொல்கிறாங்க பாருங்க, எல்லா விஷயம் சொல்கிறாங்க. இந்த கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. Lasting peace cannot rely solely on political and economic agreements. நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், நான் வந்து டிப்ளமெண்ட்டாக ஒரு 4 வருஷம் வேலை செஞ்சால நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், இந்த பீப்புள் டு பீப்புள் ரிலேஷன்ஷிப். நீங்கள் நாங்களாம் இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். But people to people relationship is very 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 important. The people from both sides will do pressure on the government, please remain in peace. அவங்க சொல்றாங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க lasting peace cannot be solely on political and economic agreement இருக்க முடியாது. It must be based on the intellectual and moral unity of humanity to gain true lasting support from all people. என்னை பொறுத்த வரைக்கும் my humble opinion, வாழ்க்கையை காம்ப்ரஹென்சிவாக பார்த்தவர் வள்ளுவர், அமைதிக்கான ஒரு வழியை கொடுக்கிறவர் வள்ளுவர். அந்த வள்ளுவர் போய் இவங்க போச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம், நம்ம எல்லாத்தோட எண்ணம் அது. இப்போ நாம தான் முத ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்ததுல, இந்த ப்ராஜெக்டை நாங்களாம் ஒர்க் பண்ணும்போது தேடி பார்த்ததுல 1962 சென்னை பல்கலைக்கழகத்தில் திருமலை முத்துசுவாமி அப்படிங்கிற ஒரு லைப்ரரியன், அவருடைய ஹெட் ஆஃப் the department வந்து Krishna Rao, very leading librarian. உங்களுக்கு தெரியும் எஸ்ஆர் ரங்கநாதன் சொல்லிட்டு is a father of library science. இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே. இன்னைக்கு கம்ப்யூட்டர் வந்துச்சு, 108 வந்துச்சு. சீர்காழியில் பிறந்தவர் தமிழ்நாட்டில். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கோலன் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி, லைப்ரரியில் யாராவது இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லைப்ரரினா இருந்தால் உங்களுக்கு தெரியும். கோலன் கிளாசிஃபிகேஷன் எஸ்ஆர் ரங்கநாதன் கண்டுபிடிச்சார். அவருடைய மாணவர் தான் கிருஷ்ணாராவ். அவர் இந்த நூலில் என்ன போட்டிருக்காரு, 1960லேயே இதை நாங்கள் வந்து எப்படியாவது இதை வந்து நம்ம கை வச்சிடலாம், அந்த டாக்குமெண்ட்டை பிடிச்சிடலாம்னு பார்க்குறோம். எங்களுக்கு இது கிடைக்கல. எங்களுக்கு நீங்கள்லாம் வந்து உங்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் பயன்படுத்தி இது நீங்கள் உங்களுக்கு கிடைச்சா கூட நல்லா இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, 1960ஸ்லேயே யுனெஸ்கோ வந்து முடிவு பண்ணி வச்சாங்க. என்ன பண்ணிட்டாங்க, UNESCO used to be congratulated for valuable service rendered by it, including Kural and the list of books to be translated in all languages. எல்லா மொழிகளையும் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய நூல்களில் ஒன்று திருக்குறள் சொல்லிட்டு 1960களிலேயே யுனெஸ்கோ முடிவு பண்ணிட்டாங்க. அது என்ன டாக்குமெண்ட் எங்களுக்கு என்ன கையில் கிடைக்கும், ஆனால் இருக்குங்கிறத இவங்க பதிவு பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து நாங்கள் ஒரு 30 லெக்சர் ஆங்கிலத்தில் கண்டக்ட் பண்ணோம். சிவனியில் நல்லா தெரியும், ஆர்வம் பரசுராமன். அதில் செகண்ட் லெக்சர் என்னுடைய லெக்சர் நெட்டில் இருக்குது, வலைத்தமிழில் இருக்குது. ஒரு மணி நேரம் ஆங்கிலத்தில், எல்லாமே 30 ஆங்கில உரை, வேறு வேறு கோணங்களில் வள்ளுவத்தையும் யுனெஸ்கோவையும் பார்த்து 30 லெக்சர் பண்ணோம். அவர் வந்து பிரபாகரன் அமெரிக்காவில் இருக்கிறவங்க தெரியும், குரல் ஆர்வலர் அவர். ஆர்வம் பரசுராமன் கொஞ்சம் இப்போ தற்போது உடல்நிலை சரியில்லாமல் அவர் இருக்கார், இல்லைன்னா நம்மளோட தொடர்பில் இருப்பார். மேலே ரொம்ப அன்பு கொண்டவர். அவர் எப்படியாவது அவர் யுனெஸ்கோவில் 20 வருஷம் வேலை செஞ்சவர். ஃப்ரெட்ரிக் மேயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து former director general of UNESCO, அவரை கூப்பிட்டு வந்து அவரையும் வந்து இணைய வழியாக பேச வச்சார். 30 நிமிஷம் வந்து ஃப்ரெட்ரிக் மேயோ பேசுனது நம்ம இணையத்தில் இருக்குங்க.
Phase 1, exploring the translation world wide. முன்னெல்லாம் ஆள் அனுப்பிச்சு இப்போ கேட்கணும். நண்பர் பார்த்தசாரதிக்கு நல்ல கனெக்ஷன் இருக்குது. பெட்னாவில் ரொம்ப நாள் வேலை செஞ்சவர், எம்எஸ் உதயமூர்த்தியுடைய ஸ்டூடெண்ட்டு, உலகம் பூரா சிவனேலுங்க மாதிரி நல்லவங்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்குது. ரெண்டு பேரும் நேரில் பார்த்தாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல, பட்டு பார்த்தீங்களா?
யார?
பார்த்த சாரதி ஃபோனில் பார்த்தீங்களா?
ஃபோனில் தான் பார்த்தேன்.
ஃபோனில் தான் பேசினாங்க. இன்றைக்கெல்லாம் உலகத்தில் வந்து நான் இந்த நெட் இருக்குது பார்த்தீங்களா, சோஷியல் நெட்ஒர்க் இருக்குது, இதெல்லாம் வந்து நல்லவங்களோட சேர்றதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஃபோனில் தான் பேசியிருக்காங்க. இது மாதிரி உலகத்தில் எல்லா சிவனலுங்க மாதிரி இருக்கவங்க, அங்கங்கே இருக்கவங்க. நான் ஒரு பல அம்பாசிடர்ஸ் வந்து நான் கான்டாக்ட் பண்ணேன். பார்த்தசாரதி பஸ்ஸில் அம்பாசிடர்ஸ் கான்டாக்ட் பண்ணார். உங்கள் ஊரில் என்ன இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி, அதுதான் exploring the translation world wide, அதான் ஸ்டெப் 1. ரெண்டாவது வந்து கிரியேட்டிங் சென்ட்ரலைஸ்டு டிரான்ஸ்லேஷன் டெபாசிட்டரி. இது வரைக்கும் அரசோ அது எந்த பல்கலைக்கழகமோ இந்த வேலையை செய்யவில்லை என்பதை நான் என்ன சொல்றது வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் சிரிச்சேன்? இடுக்கண் வருங்கால் நல்குக. அப்படி உண்மையில வருத்தமான ஒரு விஷயம் இதுதான். அது இது யாரும் இதை வரைக்கும் பதிவு பண்ணல. சில முயற்சிகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்திருக்குது. ஒரு அரசு நிறுவனமோ அது என்றைக்கும் வந்து அரசையே நம்பிட்டு இருக்க முடியாது. முடியுமா? அரசையே நம்பிட்டு இருந்தால் வேலை நடக்குமா? நாம தான் பார்த்துக்கணும். அது வந்து சென்ட்ரலைஸ் டெபாசிட்டரி. மூணாவது பப்ளிஷ் புக். அங்கே தான் வந்து நம்ம நிற்கிறோம் இப்போ.